அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் இந்த துஆவை 10 தடவைகள் ஓதுவோம். நாம் 10 தடவைகள் ஓதுவதன் மூலமாக அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பு அளிக்கின்றான். நம்முடைய ஆசைகள், விருப்பங்கள், தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யார் இந்த துஆவை காலை வேளையில் 10 தடவைகள் ஓதுகிறாரோ அவர்களுடைய வாழ்க்கையில் அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குகின்றான். அவர்களுடைய ஆசைகள், தேவைகள், விருப்பங்கள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ. அதே போன்று இந்த துஆவிற்கு இன்னும் ஒரு ஹதீஸ் இருக்கின்றது. அதாவது, யார் ஒவ்வொரு நாளும் 100 தடவை இதனை ஓதுகிறாரோ அவர் 10 அடிமைகளை விடுதலை செய்த நன்மையை அல்லாஹ் வழங்குகின்றான். மேலும் அவருக்கு 100 நன்மைகள் பதிவு செய்யப்படும், அவரது 100 தீமைகள் அழிக்கப்படும். அன்று மாலை வரை ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த துஆ தான் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு நிகரானவன் வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரம் அவனுக்கே உரியது, புகழும் அவனுக்கே உரியது. அவன் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றலுடையவன் என்று பொருள்படக்கூடிய இந்த கலிமாவை யார் 10 தடவைகள் காலை வேளையில் ஓதுகிறாரோ அவர்களுடைய அன்றைய நாள் முழுவதும் அவர்களுடைய ஆசைகள், விருப்பங்கள், தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான். அதே போன்று 100 தடவை ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா 10 அடிமைகளை விடுதலை செய்த நன்மை அவருக்கு வழங்குகின்றான். அதே போன்று 100 நன்மைகள் வழங்கப்படும், 100 பாவங்கள் மன்னிக்கப்படும். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சிறிய துஆவை நாம் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா இந்த துஆவின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் மாற்றத்தை உண்டாக்குவார்.